ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Riy@ vlog Tamil. Video போட்டு கிட்டத்தட்ட செவன் டேஸ் கிட்ட ஆச்சு. ரொம்ப ரொம்ப சாரி எல்லாருக்கும். ஏன்னா ஒர்க்கு ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா நோம்பு ஸ்டார்ட் ஆகிட்டதுனால க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இன்னும் முடிக்கலை, கம்ப்ளீட் பண்ணலை, ஓரளவு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்போவுமே டீப் க்ளீன் பண்ணுறது நோம்புக்கு முன்னாடி பண்ணிவிடுவேன். ஏன்னா நோம்பு வச்சுட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நோம்புக்கு முன்னாடி நான் டீப் க்ளீன் பண்ணுற வேலை எல்லாத்தையும் முடிச்சிடுவேன். நோம்பு பேர் ரம்ஜான் கிட்ட ஒரு தடவை க்ளீன் பண்ணுவோம். ரம்ஜானுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம மோப் போடுகிறது, சும்மா டச்சப் பண்ணுறது, இது மட்டும் தான் பார்த்துப்பேன். என்ன தான் ஆள் வச்சு சம்பளம் கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணாலும் நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அதில் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு நான் தான் க்ளீன் பண்ணுவேன். ஒன்றாந்தேதி ஆனால் நம்ம கையில் இருக்கிற காசு மாத கடைசி ஆனால் மட்டும் எங்கே தான் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. பர்ஸு ஃபுல்லாக காலி ஆகிடுது. நம்ம வருமானம் பத்தலையா, இல்லை நமக்கு தான் அதை ஹேண்டில் பண்ண தெரியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு நான் சொல்கிற சில டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன தவறுகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த காயின்லாம் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீக் கலெக்ட் பண்ணது. உண்டியலில் நான் போட்டது ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என்னால் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட முடியலை. இந்த உண்டியல் ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் ரெண்டு நாளில் ஓப்பன் பண்ணி வீடியோ போடுறேன். நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, வருமானத்துக்குள்ளே நம்ம செலவுகள் இருக்கணும். எப்போ நம்மளுடைய செலவுகள் நம்ம வாங்குகிற சம்பளத்தை விட அதிகமாக போகுதோ அது நம்ம ஃபினான்ஷியல் க்ரோத், நம்ம ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் க்ரோத்தை பாதிக்கும். உங்களோட ஃபேமிலியில் இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இப்போவே அதை ஸ்டாப் பண்ணுங்கள். செகண்ட் டிப் என்னென்னா, ட்ராக் your expenses. நீங்கள் என்னென்ன செலவுகள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நோட் பென் வச்சு ஏ டு Z எல்லாத்தையுமே எழுதுங்க. இது மூலமாக உங்களோட ஒவ்வொரு ரூபாவும் எங்கே போகுது, எதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஈஸியாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு எழுதுறதுக்கெலாம் டைம் இல்லை அப்படிங்கிறவங்க நிறைய பட்ஜெட் பிளானிங் ஆப்லாம் இருக்குது. அதில் நீங்கள் ஈஸியாகவே நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் பட்ஜெட்னு போடுங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிப் நம்பர் த்ரீ, பட்ஜெட். நிறைய பேர் பட்ஜெட்டில் பண்ணுற தப்பு என்னென்னா, உங்களுக்கு தேவையானதை எழுத சொன்னால் அத்தியாவசியம், ஆடம்பரம் எல்லாத்தையுமே லைனாக எழுதுவாங்க. சேவிங்ஸை பற்றி லாஸ்ட்டாக தான் யோசிப்பாங்க. எவ்ரி மந்த் பட்ஜெட் போடும்போது இந்த ஒரு ஃபார்முலாவை மைண்டில் வச்சுக்கோங்க. Fifteen is to thirteen is to twenty. இதுக்கு என்ன மீனிங்னா, நம்ம வருமானத்தில் ஐம்பது பர்சன்டேஜ் நீட்ஸ், அதாவது நம்மளுடைய அத்தியாவசிய பொருட்களுக்காக ஒதுக்கணும். ஃபுட்டுக்கு, ரெண்ட்டுக்கு, மெடிசனுக்கு, இது எல்லாமே இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வருமானத்துக்குள்ளே கவர் ஆகுற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறதே இதுக்காகத்தான். அதை தாண்டி தான் நமக்கு மற்றதெல்லாம். அடுத்து உங்களோட சேலரியில் தேர்ட்டி பர்சன்டேஜையே உங்களுடைய ஆசைகளுக்காக ஒதுக்கணும். அதாவது வாண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பிடிச்ச பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் அவுட்டிங் போய் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த வாண்ட்டு கேட்டகரியில் வரும். மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜையே கண்ணை மூடிக்கிட்டு சேவிங்ஸில் போடுங்க. சேவிங்ஸை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் அதை வந்து கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்ச கோல்டாக இருக்கலாம், இல்லை சில்வராக இருக்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி தெரியும், இல்லை ஷேர் மார்க்கெட் பற்றி தெரியும் அப்படின்னா நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
ஒரு பத்தாயிரரூபா சேவ் பண்ணி வச்சிருந்து ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தோம்னா அதே பத்தாயிரம் ரூபாவாக தான் இருக்கும். ஸோ அதை கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் அதோட க்ரோத் நமக்கு இருக்கும். ஃபோர்த்து டிப் என்னென்னா, ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறது. எல்லாருக்குமே சேலரி அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து மந்த்லி மந்த்லி நமக்கு வர சேலரி அந்த அக்கௌண்ட்டில் தான் க்ரெடிட் ஆகும். அதே நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கும் அதே அக்கௌண்ட்டே வச்சுருந்தோம்னா நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கும் நம்ம வந்து கிரெடிட் கார்டு போட்டு தேய்க்கிறது, யூபிஐ போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். சேவிங்ஸ்க்கு எப்போவுமே தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. சேலரி அக்கௌண்ட்லேருந்து உங்களுடைய சேவிங்ஸ்க்கான மணியை வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு எப்போவுமே ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்லாம் வச்சுக்காதீங்க. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது, ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறது, யூபிஐ யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மொபைல் நம்பர் மட்டும் நீங்கள் கொடுத்து வச்சுக்கோங்க. மெசேஜ் வந்து செக் பண்ணிக்கிற மாதிரி மொபைல் நம்பர் மட்டும் கொடுத்து வச்சுக்கோங்க. மற்றபடி அதில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம அதை வந்து பெருசாக நம்ம ஆன்லைனில் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம் அந்த காசை எடுத்து. இது மாதிரி நிறைய மணி சேவிங் டிப்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நம்ம வீடியோ கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.